Mrs. Julie, I have been to London, to Paris, to Rome, and practically to all over the places in the world, but I've never come across a hairstyle like this.
Ma'am,
What is this supposed to be?
This is interior Indian style.
Interior Indian style?
Yeah.
Oh, I see. Is it her real hair? கிழவி என்ன சொல்லுது?
அது வந்து அவங்க அமெரிக்கா, லண்டன், ஜெர்மனி இங்கெல்லாம் போயிருக்காங்களா? ஆனா அங்கெல்லாம் இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் எல்லாம் பார்த்ததே கிடையாதா? இது வந்து சௌரியா இல்ல சொந்த முடியான்னு கேக்குறாங்க.
ஆம்பளை பிள்ளை மாதிரி முடிய வெட்டிக்கிட்டு ஏன் முடிய சௌரி நான் கேக்குது? ஆனாலும் கிழவிக்கு ரொம்ப கொழுப்பு தான், வாய் நிறைய சாயம் வேற. என்ன பொல்லாத கொண்ட போட போறீங்க? கோடாலி கொண்ட போடுவீங்க, எஸ் கொண்ட போடுவீங்க, லூசு கொண்ட போடுவீங்க. நாங்கெல்லாம் அதுக்கு காசே செலவழிக்க மாட்டோம், சொந்தமா போட்டுக்குவோம். காப்பிய குடிங்க மாமா. என்ன மாமா பாக்குறீங்க? உங்க அருக்காணி தான். சில்லு நேரத்துக்குள்ள அந்த காப்பிய குடிச்சிடுங்க.
என்ன மாப்பிள அசந்து போய் உட்காந்துட்ட? அருக்காணியை பாத்தியா? ஆளே மாறிட்டால. அருக்காணியை பியூட்டி பார்லர் அழைச்சிட்டு போனோம். அருக்காணி ஓகே ஆயிட்டா. பியூட்டி பார்லர் தான் நாரி போச்சு. இனிமே இது மாதிரி ஆட்கள்லாம் பியூட்டி பார்லர் அழைச்சிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
டேய், உனக்கு வேற வேலையே கிடையாதுடா.
உட்காரு மாப்பிள. இன்னைக்கு எப்படி கல்யாண விஷயத்தை பத்தி பேசிட்டு போறேன்.
கொன்னுடு வேண்டாம் நானு.
கல்யாணத்துக்கு முன்னாடி காயப்படுத்திடாத. கிளைமேக்ஸ் லீடு கவனி. அரு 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 சும்மா தான் சௌக்கியமா இருக்கியா?
என்ன வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு வெளியூர்காரர் மாதிரி சௌக்கியமானு கேக்குறது குறும்பு தானே?
குறும்பு இதான் லவ். கவனி கிளைமேக்ஸ். அரு
வேலையே செய்ய விட மாட்டீங்க. இப்ப என்ன வேணும்
ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், கேட்கலாமா?
கேளுங்க.
கவனிடா அருக்காணி, நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்? தப்புன்னா தனியா கூப்பிட்டு அடிச்சிருக்கலாம், அவ முன்னாடி அடிச்சிட்டியே. மாப்பிள, நீயாவது என்னோட அருமை பெருமை சொல்லி ஒரு சின்ன செட்டப் பண்ண கூடாதா? அவ அடிச்சதுலயாவது ஒரு அர்த்தம் இருக்கு, நீ அடிச்சதுதான் அர்த்தமே புரியல. யோசிக்கிறேன் ஸ்டான்லி, இப்போது யோசிடா.
கட்டின புருஷன் முன்னாலேயே இன்னொருத்த கண்ணாலம் பண்ணிக்கலாமான்னு கேக்குற நிலைமை எந்த பொம்பளைக்கும் வரக்கூடாது மாமா.
அருக்காணி,
என்ன மாமா?
உன் வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேன்ல,
என்ன மாமா புதுசா சொல்றியா?
என்ன மன்னிச்சிடு.
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாமா. கண்ணுக்கு அழகான புருஷன், அவர் கண்ணெதிரிலேயே நான். இதை விட எனக்கு வேற என்ன வேணும்?
அது மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறியா?
எனக்கு இது போதும். எனக்கு இது போதும். எனக்கு இது போதும். எனக்கு இது போதும்.
அடே எங்க அப்பா, பெங்களூர்னா பெங்களூர் தான், பெங்களூர் பெங்களூர் தான்.
இந்த ஊர்லயே என் பொண்ணு வாழுது. இந்த புடலங்காய் பூசணிக்காய் வாங்கிட்டு வந்ததுக்கு பதிலா என் மகளுக்கு ஒரு கம்பளி வாங்கிட்டு வந்திருக்கலாமியா. என்ன குளிர் குளிருதியா இந்த ஊர்ல.
என்னது குளிருதா? வேக்குது, நாக்க வேற வரட்டுது.
நாக்கு வரட்டுதா? என்னையா குடிக்கிற வெந்நீரா?
பச்சை தண்ணி தான்.
அடபாவி, இம்மாவன் பெரிய ஊர்ல தண்ணி கிடைக்காம நம்ம ஊர்ல தண்ணி கொண்டு வந்திருக்கிற.
பேப்பயமாவன பேப்பரே படிக்கிறதுலையா நீ? தண்ணி குடுக்க மாட்டேன்னு தகராறு பண்ற ஊர்ரா இது. தன்மானம் உள்ள தமிழன்டானா?
அதை தூக்கி உடப்புல போடு. மாப்பிள்ளை விலாசத்தை கொண்டு வராம வந்துட்டியே ஐயா.
தப்புதான்.
மாப்பிள்ளை பேரை சொல்லி விசாரிக்கலாமா?
ஆமா, அவர் வெறும் எம்ஜிஆர். உள்ளூர்லயே ஒரு வயலுக்கும் தெரியாது. அசலூருக்கு வந்து அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டேன். என் மருமவளை சொல்லு.
ஆமா, என் மக பெரிய இந்திரா காந்தி.
யோ, இந்நேரம் அவ ஜட பெங்களூரு பூரா பேமஸ் ஆயிருக்கையா.
அட என்ன ஐயா நீ? மாப்பிள்ளை வேலை செய்யற இடத்தையாவது சொல்லுமியா.
ஆமா, ஏதோ 20 அடுக்கு கட்டடம்னு சொன்னா
ஏறி இறங்கி போடுவோம்.
ஏறவும் முடியாது இறங்கவும் முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
இப்ப என்னதான் செய்யலாம்னு சொல்றீரு?
நீ அந்த திண்டுல படு, நான் இந்த திண்டுல படுக்கிறேன்.
விலாசத்தை எடுத்துக்கிட்டு வராம வீதியில நிக்க வச்சு புட்டீர சம்பந்தி.
ஏதோ நம்மால ஆனது.
அருக்காணி, அருக்காணி, இங்க அருக்காணின்னு ஒருத்தவங்க குடி வந்து.
அதாவதுங்க வெற்றியம்பத்துல இருந்து பட்டணத்துல கட்டி கொடுத்து பட்டணத்துல இருந்து இங்க குடுத்தன வந்திருக்காங்க. பேரு கூட அருக்காணி.
ஆமாங்க, அருக்காணி முரளின்னு ஒருத்தவங்க.
மாமா, நான் தான் அருக்காணி.
என்னது அருக்காணி நீயா?
நான் தான் அருக்காணி.
என்னம்மா சொல்ற? ஏமா திரும்ப என்னங்கடா இது, நம்பவே முடியலையே. ஏமா
நான் தான் அருக்காணிங்கிறேன்.
டேய் சம்மந்தி, நம்ம அருக்காணிடா.
சம்மந்தி சம்மந்தி, முதல்ல கீழே இறக்கி போய் நான் என் பொண்ணுகிட்ட கொஞ்சம் கொஞ்சிட்டு வரேன்.
அட போ, உள்ள போய் கொஞ்சம். ஆரம்பமே அமக்கலடா, அசத்தி விட்டா இருக்காடி.
வாங்க மாமா. வா.
ஏமா பையன் ஏதாவது மதம் மாறிட்டானா?
ஏன் மாமா அப்படி கேக்குறியா?
இல்ல ஒரே கிறிஸ்துநாதர் படமா இருக்குதே அதான் கேட்டேன்.
அது வீட்டுக்காரங்க. அது
ஓ வீட்டுக்காரங்கடா. மதம் மாறினாலும் பரவாயில்லம்மா, மனசு மாறக்கூடாது. பையன் எமகோதக பையன், ஜாக்கிரதையா நடந்துக்க.
போங்க மாமா.
அடாடாடா, பேசினா விட மாட்டானே. என்னமா அது பெஞ்செல்லாம் போட்டு வச்சிருக்கு? நம்ம ஊர் பஞ்சாயத்து போர்டுல போட்டுருக்கிற மாதிரி.
அடே சாப்பாட்டு டேபிள்ரா, இங்க வேற வரிசையா அடுக்கி வச்சிருக்கிறான்.
அடே அப்பா, கடையவே வச்சிருக்கிறாங்க.
ஏமா எனக்கு ஒரு சந்தேகம், இது என் மாமன் வீடு தானா?
ஆமா மாமா.
இல்ல அவன் ஓட்ட கையனாச்சே, ஏது இந்த அளவுக்கு சேர்மானம் பண்ணிருக்கான் தான் கேட்டேன்.
ஏ சம்மந்தி, எல்லாம் என் மகன் வந்த வேலையா?
அட போடா, எல்லாம் என் மருமவ வந்த வேலைடா.
ரெண்டும் ஒண்ணுதான் ஐயா.
சரி, சேர்மானம் பண்ணதெல்லாம் இருக்கட்டும், உன்னை கண்கலங்காம பாத்துக்கிறானா?
ஐயோ, என் மேல கொல்ல பெரிய மாமா.
அதான் முகத்தை பார்த்தாலே தெரியுது.
வாங்க மாமா. இதா வாங்க. அவர்தான் ஆசைப்பட்டு எனக்காக 2000 ரூபாய் கொடுத்து வாங்கி விட்டாரு. வாங்க மாமா போலாம், பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்குல்ல.
பாக்கலாமா? பாத்தியாடா உன் முக பழக்கிற பொழப்ப. உன் ஊரா இருந்தா டிக்கெட் போட்டே காட்டலாம். சின்னவங்களுக்கு 40 பைசா, பெரியவங்களுக்கு 80 பைசான்னு.
புத்தி போதா பாரு.
வாங்க மாமா, வாங்க
வாயா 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 போல.
வாங்க மாமா வாங்க.
அடே, இது என்னம்மா இங்க ஒரு படுக்க?
இது வர்ற விருந்தாளிய தங்குற இடம்.
அதையேமா விருந்தாளிகளை தனியா தள்ளி வச்சு விட்டீங்க?
அடே சின்ன சிறுசுங்க குடி இருக்கிற இடம்டா. வாரவங்க அவங்கள தொந்தரவு பண்ணிடக்கூடாது பாரு, அதனாலதான் ஏன் மாமன் இதுல பெரிய ஆடுறா.
நான் போய் பலகாரம் எடுத்துட்டு வந்துடட்டுமா?
பலகாரமா எல்லா காரத்தையும் வார வழியில ரோட்டு கடையிலே முடிச்சிட்டோமா. தாயே, அதை விட முக்கியமான விஷயம், அந்த பையன் எந்நேரமானாலும் என்ன வந்து பார்க்க சொல்லு.
ஆமாமா, மாப்பிள்ளைய வந்து பார்க்க சொல்லுமா, பார்க்கணும்.
இல்ல, அவர் வர்றதுக்கு ரொம்ப நேரமாகுமே.
அது நடு ஜாமமே ஆனாலும்
எனக்கு கீழே கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
போ போ.
மாமா, நான் இந்த கதவை கொஞ்சம் சாத்திக்கிறேன்.
சாத்திக்கு சாத்திக்கு. டே சம்மந்தி, தங்குற இடம் சொன்னாங்க, இது என்னடா ஒரே தாளவாத்தியமா இருக்குது.
அப்பா
வாரவங்க படுக்கிறதா இல்ல வாசிக்கிறதா?
இது நம்ம வீட்டுல கிராமத்து செருப்பு.
என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
என்ன நின்னுட்டீங்க? உள்ள வாங்க.
என்ன அருக்காணி, நம்ம வீட்டுல எந்த செருப்பு? யாராவது விருந்தாளிங்க வந்தாங்களா?
உங்க அண்ணாவை கச்சேரிக்கு கூப்பிடுறதுக்காக கிராமத்துல இருந்து ஆளுங்க வந்திருக்காங்க. அதனால அவங்கள அண்ணன் ரூம்லயே தங்க வச்சிருக்கேன்.
எங்க அண்ணாவை கூப்பிடுறதுக்கா? பாவம்.
எல்லாம் நேரம் தான்.
ஒரு நிமிஷம். உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க.
அருக்காணி,
அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டேன். இத நம்ம வீடு நினைச்சிட்டு இருக்காங்க. புரியுதா? நீங்க வர்றதுக்கு நேரமாவும் சொல்லி ஏதோ சமாதானப்படுத்திட்டேன். முடிஞ்ச வரைக்கும் அவங்க கண்ணில் படாதீங்க. விடியறதுக்குள்ள எப்படியாவது அவங்கள அனுப்பிச்சிடுறேன். அதான் அனுப்பிச்சிடுறேங்கிறல்ல. போங்க போங்க, தைரியமா போங்க.
தண்ணி குடிச்சவனுக்கு இலையில சோத்த போட்டா போல பாட்டு வரும். இலை இலை சின்ன பயல, ஏழுருண்ட சின்ன பயல. ஏய், வாசிக்கிறத வாசிக்கிற, வெளியில சொல்ற மாதிரி எடுத்து வாசிடா. நம்மள பார்.
அருக்காணி, அன்னைக்கு நீ சொல்லிக் கொடுக்காமே கிட்டார் வாசிச்ச, இன்னைக்கு மிருதங்கமா? அருக்கு, நீ என்கிட்ட சுருக்க நெருங்கிட்ட. அருக்கு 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 அரு. ஐயோ, இது ஏன் ரூம்பா? யோ, யாரியா நீ? பதில் சொல்ல மாட்டியா? யோ, நெத்தில விபூதி, கையில ஃப்ளூட்டு, கிருஷ்ணரா? யாருப்பா நீ? என்னங்கடா ஜூலி, ரூம் வாடகைக்கு விட்டியா? டேய், யாருடா நீங்க?
எங்களை யாரு நான் கேட்ட?
கத்தி யாரா இருந்தானுங்க, நம்ம மனுஷங்க. இந்த ரூம்ல தங்கிக்கங்க, எல்லாம் நம்ம ரூம் தான், எல்லாம் யூஸ் பண்ணிக்கங்க. இது வாசிங்களா? இது வாசிங்களா? இது எப்படி?
நல்லாவே இருக்கு, கொஞ்சம் சுதி கம்மி.
சுருதி கம்மியா? என்னங்க சுருதி ஏத்திக்கங்க. இது வாசிங்களா? ஓ, டெலிபோனா? இது வாசிங்களா?
வாசிட்ட.
பார்த்தாலே தெரியுது கம்பி எல்லாம் இருந்திருக்கு. அதையும் வாசிச்சிருங்க. ஏதாவது தேவைப்பட்டா கூப்பிடுங்க. பத்துமா?
தம்பி கொஞ்சம் திரும்ப.
அசந்தா என்னையே வாசிச்சிருங்க போல இருக்கு.
பையன் ரொம்ப விவகாரமான பையன்டா. இருக்க இடமும் கொடுத்து குளிருக்கு சுதியும் கொடுத்திருக்கிறான் பாரு. அவன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்டா.
ஐயோ ஸ்டான்லி, உன் நிலைமை இப்படியாடா ஆகணும். இந்த வீட்டை கட்டினதுல இருந்து மொட்டை மாடி நீ பார்த்ததே இல்லையேடா. உன்னையே பார்க்க வச்சுட்டாங்களேடா. ஐயோ, சுருதி இருந்தாலாவது பரவாயில்ல, குளிராவது தெரிஞ்சிருக்காது. கிழவங்களா பிடிஞ்ச உடனே உங்களை பேசிக்கிறேன். ஐயோ, கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும்.